கனடாவிலே வருடம்தோறும் உலகமே வியக்கும் அளவிற்கு தமிழர்களின் சனத்திரளுக்கு மத்தியிலே நடைபெறுகின்ற தமிழர் திருவிழாவிலே இம்முறை குழப்பமா, புறக்கணிப்பா, அவை இடைநிறுத்தப்பட்டதா, என்ன நடந்தது? உண்மை நிலவ நிலவரங்களை களத்தில் இருந்து ஆராய்வோம். வணக்கம். உலகெங்கும் பரந்து வாழ்கின்ற தமிழ் நெஞ்சங்களே, கனடாவில் வந்து வருடம்தோறும் நடைபெறுகின்ற தமிழர் திருவிழா வந்து மிக பிரமாண்டமான திருவிழா இன்று ஆகஸ்ட் இருபத்தி நான்கு மிக பெரும் குழப்பத்திலே இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த இசை பிரதான மேடைக்கு முன்னால் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இசை நிகழ்ச்சி வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. தென்னிந்திய இசைக்கலைஞர்கள் இங்கே பாடுவதற்காக தயாராகிய போது இதற்கு அருகாமையிலே வந்து இன்னும் ஒரு இளைஞர் குழுக்கள் வந்து மிக பல தொழிலே எழுச்சி பாடல்களை இசைத்ததன் மூலம் இங்கே நிகழ்வுகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து கொண்டும் நடத்த முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஏன் இந்த நிலைமை ஏற்பட்டது என்பதை சற்று அலசி ஆராய்வோம்.
நான் தந்தது வந்து பட்டர் பட்டர் சிக்கன்.
பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லுக்க போட்டு சீல கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சு குள்ள நீ வாரியா.
தும்பப்பூவு மல்லு வேட்டி தொடகேரிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வார ஊரே வழுவிடுங்க நேரமாச்சு.
ஆஹா, ஓஹோ, அப்படி போடு அப்படி போடு. ஏழா புத்திக்குள்ள சுத்துதுக்கு இருக்கு, இடுப்பு கொசுவத்துல சுற்றும இருக்கு, நீ நெளிஞ்சு போகையில நெஞ்சில சுளுக்கு.
காத்தடிக்கு வாட்டுது மாமா, என் கூட வந்து குச்சிக்குள்ள ஒட்டிக்கு மாமா, உன் கூதலுக்கு சூடு கொஞ்சம்.
ஓகே, இந்த நிகழ்ச்சி வந்து அஹ், நடத்தப்படக்கூடாது, புறக்கணிக்கப்பட வேண்டும் என்ற புறக்கணிப்பாளர்கள் பக்கம் இருக்கிற ஒரு நியாயமாக அவருடைய கருத்தாக, இவர்கள் ஏன் சென்று இமாலய பிரகடனத்தை செய்தார்கள், அது தமிழ தமிழினத்துக்கு எதிரான ஒரு செயற்பாடு என்று அவர்கள் வாதிடுகிறார்கள். ஆனால் அஹ், அந்த அந்த பக்கம் ஒரு நியாயம் இருக்கிறதா இல்லையா என்பதை பார்வையாளர்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். அஹ், ஏனென்றால் அவர்கள் சொல்கிறபடி இப்பொழுதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே வந்து கனடா பாராளுமன்றம் இலங்கையிலே நடந்தது இனப்படுகொலை என்ற தீர்மானத்தை ஏற்று தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. அஹ், கனடாவிலே பல்வேறு அஹ், ம், பிரதேசங்களில் மா மாநில மாவட்டங்களில் வந்து அஹ், தமிழின அழிப்பு தூவி வந்து கட்டுவதற்குரிய அடிக்கல் நாட்டல் எல்லாம் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. லட்சா ல- ல- லட்சோதி லட்சம் மக்கள் வந்து இங்கே தமிழ் மக்கள் வசிக்கிறார்கள். அதை அண்டிய அரசியலும் வந்து நடந்து கொண்டிருக்கிறது கனடாவில். அப்படி இருக்கைக்குள்ள இவர்கள் போய் ஏன் அங்கே இலங்கைக்கு பொன் போய் சென்று இவ- அரசு தரப்புகளை சந்தித்து இமாலய பிரகடனத்தை வெளியிட்டார்கள் என்று அதிருப்தியாளர்கள் கூறி புறக்கணிப்பை செய்ய சொல்கிறார்கள். இந்த இந்த இதில் வந்திருக்கிற நெகட்டிவான விஷயம் அடுத்தது என்னென்று பார்த்தோம் என்றால், அதையும் நாங்கள் ஆராய வேண்டும். அதில் வந்து பார்த்தோம் என்றால், இது வந்து ஒரு உலகமே வியந்து பார்க்கிற தமிழர்கள் ஒற்றுமையாக இவ்வளவு பேர் இருக்கிறார்களா என்று பார்க்கிற ஒரு பெரும் நிகழ்ச்சி. இசை நிகழ்ச்சிகளோடு, கடைத்தெருக்களோடு, ஆஹ் க- கலை கலாச்சார நிகழ்வுகள் நடக்கிற இடம். அதில் வந்து ஒரு குழப்பம், உலக காலம் ஒற்றுமையாக செய்து போட்டு ஒரு குழப்பம் வரைக்குள்ள அது ஒரு தமிழர்களுக்கு ஒரு பின்னடைவாக இருக்கலாம், இருக்கும் கட்டாயம். ஏனென்றால் இப்படி ஒற்றுமையாக இவ்வளவு நாளும் இயங்கி ஒன்பது வருஷம், இது பத்தாவது வருஷம் குழம்பி இருக்கைக்குள்ள வந்து இந்த ஒற்றுமைக்குரிய ஒரு கேள்விக்குறி அங்கே வந்திருக்குது. அதை எப்படி இவைகள் அஹ், சரி செய்ய போயினும் என்று தெரியல. ரெண்டாவது விஷயம் என்னென்று பார்த்தோம் என்றால், அஹ், ரெண்டாவது அடுத்த விடயம் என்னென்று பார்த்தோம் என்றால், இந்த வியாபாரிகள், சிறு சிறு வியாபாரிகள், சிறு முயற்சியாளர்களுடைய வியாபாரங்கள் இந்த இரண்டு நாளைக்குள்ள வந்து கணக்கு உழைப்பார்கள், அவை தடைப்பட்டிருக்கின்றன. ரெண்டாவது. மூன்றாவது நெகட்டிவான விஷயம் என்னென்றால், ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு சந்தோஷம் என்ற மாதிரி, கொண்டாட்டம் என்ற மாதிரி, இவ்வளவு காலம் ஒற்றுமையாக இருந்து தமிழர் அரசியலை வந்து அஹ், ஒரு கனடாவில் வந்து தமிழர் அரசியல் வந்து மிக பெரும் அளவில் நம்பப்படுகிறது, ஈழத்தமிழர்களுக்கு சார்பாக நம்பப்படுகிறது. தமிழர்கள் வந்து அதிகமாக வந்து இங்கே வந்து அரசியலில் பங்கெடுத்து பிற பிற பதவிகளில் இருக்கிறார்கள். அப்போ அப்படி இருக்க ஒற்றுமையாக பல்வேறு நிகழ்வுகளை, மாவீரர் நிகழ்வுகள், இப்படியான ஓ, கலாச்சார கலை கலாச்சார நிகழ்ச்சிகளை வளர்த்து கொண்டு ஒரு மிகப்பெரிய தேசத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு பலத்தோட இயங்கிக்கல இப்படி அஹ், இரண்டு தமிழ் அஹ், வேறொரு இனத்துக்கு எதிராக செய்யப்பட்ட போராட்டம் அல்ல, இப்படி இப்படியான புறக்கணிப்பும் இடைநிறுத்தலும் நடக்கல வந்து அஹ், நாளைக்கு அந்த எதிரிகள், அதாவது வந்து அஹ், ஸ்ரீலங்கா சார்ந்தவர்கள், புலனாய்வாளர்கள், வெவ்வேறு எதிரிகளுக்கு வந்து வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக கூட இருக்கலாம். ஆகவே ஒற்றுமையை அஹ், நிலைநாட்டுவது அஹ், வந்து காலத்தின் தேவை. ஒரு மிகப்பெரிய தமிழர்களை வந்து அ- அதிகளவு சனத்தொகையை கொண்ட ஒரு நாட்டிலே வந்து ஒட்- இவ்வளவு நாளும் ஒற்றுமையாக இயங்கிய ஒரு தேசத்தில் வந்து ஒரு குழப்பம் வருதுண்டா அஹ், எதிரிக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்கும். ஆகவே அதை எப்படி நீங்கள் சாதுரியமாக நாங்கள் இனி இதை கையாளப் போகிறார்கள் தமிழர்கள், இங்கே அரசியல்வாதிகள், இங்கே பொறுப்பு வாய்ந்தவர்கள், அதை கூடி கதைச்சு ஒரு சுமூக நிலைக்கு இதை கொண்டு வரணும். அடுத்த வருஷமும் இந்த நிகழ்வுகள் சுமூகமாக நடக்க வேண்டும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒற்றுமையாக தமிழர்களாக ஒற்றுமையாக அனைத்து அனைவருடைய கருத்துக்களையும் கேட்டு ஒற்றுமையாக நடைபெற வேண்டும் என்பதுதான் கருத்து. இதிலே அஹ், தமிழர்களுடைய கை ஓங்க வேண்டுமே தவிர எதிரிகளுடைய கை ஓங்கி எங்களுடைய தீர்வுகளை தீர்வுகளுக்கும் எங்களுடைய எதிர்கால பயணங்களுக்கும் அவை அஹ், அபகீர்த்தியையும் ஒரு சாதகமற்ற தன்மையையும் ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதிலே அனைத்து தரப்புகளும் அஹ், சேர்ந்து இயங்கினால் இன்னும் சந்தோஷம். நன்றி.